இன்றே என்னோடு பேசும் இயேசுவே.
ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேசும் வார்த்தை, மரண வாசல்களிலிருந்து உன்னை தூக்கி விடுகிற கர்த்தர் என்று சொல்லுகிறார். மரணத்தின் வாசல் வரைக்கும் வந்து நிற்கிற உங்களை கர்த்தர் இன்றைக்கு தூக்கி எடுத்து உங்களை காப்பாற்றி உங்களை ரட்சித்து சீயோன் குமாரத்தின் வாசல்களில நீங்கள் தேவனுடைய நாமத்தை சாட்சி சொல்லி மகிமைப்படுத்தும்படியாய் கர்த்தர் உங்களை நிறுத்தப் போகிறார். இந்த மரண வாசல் வரைக்கும் தாவீது வருவதற்கு காரணம் என்ன? ஒன்பதாவது அதிகாரம் இரண்டு பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, தேவரீர் எனக்கு இரங்கி என்னை பகைக்கிறவர்களால் எனக்கு வரும் துன்பத்தை நோக்கி பாரும். ஆமீன். தாவீதுக்கு விரோதமாய் எழும்பி அநேகர் ஆமீன் அவனுக்கு விரோதமாய் எழும்பி அவனை பகைத்தது நிமித்தமாக மரண வாசல் வரைக்கும் நான் வந்து நிற்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி கதறுகிறார். இன்றைக்கு தேவ பிள்ளைகளை உங்களுக்கு விரோதமாய் அநேகர் எழும்பி உங்களை பகைத்து செய்யாத காரியங்களுக்காக உங்களை பகைத்து உங்களுக்கு விரோதமாய் எழும்பி உங்களுக்கு துன்பத்திற்கு மேல துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்களா? வருத்தத்திற்கு மேல உங்களுக்கு வருத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்களா? அந்த பிரச்சனை நிமித்தமாய் மரண வாசல் வரைக்கும் நீங்க நிற்கிறீர்களா? ஆண்டவர் இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்லுகிறார், மரணத்தின் வாசலிலிருந்து உன்னை நான் தூக்கி எடுத்து சீயோன் குமாரத்தின் வாசலில நீ துதி சொல்லும்படியாக, அவருடைய ரட்சிப்பை நீ சாட்சியை அறிவிக்கும்படியாக சீயோன் குமாரத்தின் வாசலில் உன்னை நிறுத்துவேன் அப்படிங்கிறார். தெய்வ பிள்ளையே, உனக்கு குறிக்கப்பட்டிருக்கிற வாசல் மரணத்தின் வாசல் அல்ல. நீ தேவனை துதிக்கும்படியாகவும் நீ அவருக்கு சாட்சியா நிற்கும்படியாகவும் கர்த்தர் சீயோன் குமாரத்தின் வாசலை உனக்கு வைத்திருக்கிறார். இந்த நாளில் தெய்வ பிள்ளையை தாவீதை போல என்னுடைய பகைவர்கள் நிமித்தமாய் வருகிற துன்பத்தை நோக்கி பாரும் என்று சொல்லி மாத்திரம் நீங்கள் ஜெபியுங்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு சொல்லுகிற காரியம் அதுதான். மரணத்தின் பிடியில எந்த பிரச்சனை நிமித்தமாய் நீ மரணத்தின் வாசல் வரைக்கும் நீ நிற்கிறீர்களோ, அந்த மரணத்தின் வாசலிலிருந்து இன்றைக்கு கர்த்தர் உங்களை தூக்கி எடுக்க போகிறார். ஆண்டவர் உங்களை தூக்கி நிறுத்த போகிறார். தெய்வ பிள்ளையே, சத்துரு நினைக்கலாம் உனக்கு மரணத்தை கொண்டு வந்து விட வேண்டும் என்று சொல்லி, ஆனால் கர்த்தர் உன்னை மரணத்தின் வாசலிலிருந்து இன்றைக்கு தூக்கி விடுவதற்காக வந்திருக்கிறார். தெய்வ பிள்ளையே, தாவீதை போல கர்த்தாவே எனக்கு இரங்கும், என்னை பகைக்கிறவர்களால் எனக்கு ஒரு துன்பத்தை நோக்கி பாரும் என்று சொல்லி நீ கர்த்தரை நோக்கி இன்றைக்கு தைரியமாய் முறையிடு. இன்றைக்கு முறையிடுகிற நேரத்தில் கர்த்தருடைய வல்லமை இந்த நிமிடத்தில் இறங்கி ஆமென் உன்னை அந்த மரணத்தின் வாசலிலிருந்து உன்னை தூக்கி எடுத்து சீயோன் குமாரத்தின் வாசல்களை உன்னை நிறுத்தப் போகிறார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.